வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நான் தரும் ஜோதிட விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட விஷயங்களை யாரும் தெளிவாக சொல்வதில்லை. நான் எல்லாவற்றையும் துணிந்து உண்மையே நன்மையே பேசலாம் என்று தான் இருக்கிறேன். அதன்படி நவரத்தின கற்கள் பற்றி பேசி வருகிறோம். அதில் அந்த வரிசையில் புஷ்பராகம் என்று சொல்லக்கூடிய குரு கிரகத்தின் கல்லை பற்றி பார்ப்போம். புஷ்பராகம் என்று அழைக்கப்படுவது குரு என்ற கிரகத்தின் ஸ்டோன் ஆகும். குரு ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்து குரு லக்னத்துக்கு தேவையான கிரகமாக இருந்தால் அப்போது புஷ்பராக கல்லை அணியலாம். புஷ்பராக கல் முழுமையாக சுத்தமான கல் என்றும் பவித்திரமானது என்றும் கூறுகிறார்கள். அதன்படி மிக உண்மை பேசுபவர்களும் சரியாக நடந்து கொள்பவர்களும் சமதர்ம கொள்கை உள்ளவர்களும் பண பேராசை இல்லாதவர்கள் மட்டும்தான் இதை அணிய முடியும், அணிய வேண்டும். மேஷலகணக்காரர்கள் அணியலாம், கடகலகணக்காரர்கள் அணியலாம், சிம்மலக்கணக்காரர்கள் அணியலாம், விருச்சிகலக்கணக்காரர்கள் விருச்சிகத்துக்கும் அணியலாம், தனுசு லக்னக்காரர்களும் மீனலக்கணக்காரர்களும் குருவினுடைய கல்லை அணியலாம். இந்த 6 லக்னக்காரங்கள் குரு நன்மை செய்யக்கூடிய கடமையில் இருக்கிறார். மேஷத்துக்கு பாக்கியாதிபதியாகவும், கடகத்துக்கு பாக்கியாதிபதியாகவும், சிம்மத்துக்கு பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதியாகவும், விருச்சிகத்துக்கு 2, 5 கூடிய பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதியாகவும், தனுசுக்கு லக்னாதிபதியாகவும், மீனத்துக்கு லக்னாதிபதியாகவும் வருகின்ற காரணத்தினால் குரு நன்மை அளிப்பார் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படி இருந்து குரு ஜாதகத்தில் பலம் இல்லாமல் சனியுடன் சேர்ந்தோ, சனியால் பார்க்கப்பட்டோ, ராகுவுடன் சேர்ந்தோ, அல்லது கேதுவுடன் சேர்ந்தோ, அல்லது நீச்சமாகியோ, அல்லது புதன் வீட்டில் இருந்தாலோ, அதாவது மிதுனம் கன்னியில் இருந்தாலோ குரு பங்கப்பட்டிருக்கிறார், தோஷமாகியிருக்கிறார் என்ற அர்த்தம். குருவுக்கு தோஷம் ரொம்ப சுலபமாக ஏற்படும். கேந்திரத்தில் இருந்தால் தோஷம், கேந்திர ஆதிபத்தியம் பெற்றால் தோஷம். அதனால் தனுசு மீன லக்னத்துக்கு கூட குரு நன்மை செய்வதில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படி குரு மிக பவித்திரமானது. அது நிச்சயமாக நமக்கு தேவை இருந்தால் மட்டும்தான் இந்த புஷ்பராகக்கல்லை அணிய முடியும். அதிலும் குரு தசை வந்தவர்கள் நிச்சயம் இதை அணியக்கூடாது.
குருதசை எப்படி இருந்தாலும் எல்லோருக்கும் சுமாராகவும் டல்லாகவும் நிறைய தோல்விகளையும் தரும். எந்த லக்னமாக இருந்தாலும் அதிலும் தனியாக ஜாதகத்தில் தனியாக குரு இருந்தால் நிச்சயமாக கஷ்டங்கள் அதிகம் இருக்கும். அந்தணன் தனித்து வந்தால் அவதிகள் மெத்த உண்டு. அந்தணன் என்கின்ற குரு ஜாதகம் என்ற கட்டத்தில் ஒரு ராசியில் தனித்து இருந்தால் என்ற அர்த்தம். அந்தணன் தனித்து வந்தால் அவதிகள் மெத்த உண்டு. ஒத்தையாக ஒரு பிராமணன் எதிரே வந்தால் தவறு என்று சொல்வது சரியல்ல, அது ஜாதகத்தில் சொல்லப்பட்டது. அந்தணன் தனித்து வந்தால் அவதிகள் மெத்த உண்டு. எனவே தனியாக இருக்கும் குரு திசை வந்தால் நிச்சயமாக நன்மை செய்வதில்லை. குரு ராகுச்சாரம் பெற்றிருந்தால் மட்டும் நன்மை செய்வார். மற்றபடி எந்த சாரம் பெற்றிருந்தாலும் குரு திசை எல்லோருக்கும் சுமாராகவே இருக்கும். ஆனால் மேஷசிம்ம இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு சில நன்மைகளும் இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் குருதசை வந்தால் புஷ்பராகம் போட வேண்டும் என்பது இல்லை. புஷ்பராகத்தை இந்த லக்னக்காரர்கள் 6 லக்னக்காரர்களும் குரு நல்லவனாக வருவதால் போட்டுக்கொள்ளலாம் எப்போதும். ஆனால் குரு ஜாதகத்தில் பங்கமாகி தோஷமாகி பலம் குறைந்து இருந்தால்தான் போட வேண்டும். ஏற்கனவே குரு சொந்த வீட்டிலிருந்தாலோ உச்சத்தில் இருந்தாலோ பலம் பெற்றிருந்தாலோ திரிகோணத்தில் இருந்தாலோ போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் மிகவும் சுத்தபத்தமாகவும் வெஜிடேரியன் உண்ணக்கூடியவர்களாகவும் இப்படி பல சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் புஷ்பராகத்தை போட வேண்டி வரும். எனவே எல்லோரும் புஷ்பராகம் அணிந்து விட்டால் காசு வந்துவிடும், புகழ் வந்துவிடும், பதவி வந்துவிடும் என்று நினைத்தால் அது முற்றிலும் தவறு. எனவே ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து ஜாதகருடைய குணநலங்களையும் பார்த்து அவருடைய இதுவரை நடந்த வாழ்க்கையினுடைய முறைகளையும் தெரிந்து கொண்டு அப்புறம்தான் அந்த புஷ்பராகக்கல்லை அணிய முடியும். அதனால் வேத விற்பனர்களும் ஆச்சாரியார்களும் தங்க நகை செய்பவர்களும் வயதானவர்களும் ஆசிரியர்களும் இதை போன்ற சில பக்தி மார்க்கத்தில் இருப்பவர்கள் மட்டும் புஷ்பராகத்தை அணிகிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். எனவே புஷ்பராக கல்லானது, குருவின் கல்லானது எல்லோருக்கும் நன்மைகளை டக்கென்று செய்யாது. அது தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய பணத்துக்கு சம்பந்தப்பட்ட கல். எனவே பணம் நிறைய வரும் என்பது கருத்தில் இருந்தாலும் வெறும் பண ஆசையோ பேராசையோ பிடித்தவர்கள் அதை போட்டுக்கொண்டால் பணம் வரும் என்று சொல்ல முடியாது. கௌரவம் போய்விடும், அகௌரவமே வரும். குரு நிச்சயமாக மேஷ லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் மட்டும் நம்பும்படியான நன்மைகளை செய்வார். மற்ற எல்லா லக்னங்களுக்கும் நிச்சயமாக தீமையே அதிகமாக செய்வார் என்பதை மனதில் கொண்டு புஷ்பராக்கல்லை அணிய வேண்டும். எல்லோரும் புஷ்பராக்கல் அணிவது என்பது நடவாத காரியம்.
இதை நன்கு புரிந்து கொண்டால் புஷ்பராகக்கல்லின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மஞ்சளான ஒரு வண்ணத்தில் இருக்கக்கூடிய புஷ்பராகக்கல்லை கனக புஷ்பராகம் என்று சொல்வார்கள். சிலர் ஒயிட்டாக வைரம் போல் இருக்கக்கூடிய புஷ்பராகமும் இருக்கிறது. அந்த புஷ்பராகத்தை அணிய தேவையில்லை. நிச்சயமாக அது மஞ்சளாக இருந்தால்தான் பூரண பலன் தரும். நன்றி, வணக்கம்.